தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாக பைபிளிலிருந்து சில சுவாரஸ்யமான கேள்விகளும் அதற்கான பதில்களையும் பார்க்கலாம். சேபாவின் ராஜஸ்திரீ யாரை சோதிக்கிறதற்காக வந்தாள்? தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் என்னவாகும்? ஆபிரகாம் முதல் கிறிஸ்து வரைக்கும் எத்தனை தலைமுறைகள்? இயேசு காற்றையும் கடலையும் அதட்டின பொழுது என்ன உண்டாயிற்று? முதலாவது கேள்வி, பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசுவிடம் வந்து எதை தொட்டபோது ஆரோக்கியம் அடைந்தாள்? ஏ வஸ்திரத்தை தொட்டபோது, பி பாதத்தை தொட்டபோது, சி கரங்களை தொட்டபோது, டி நிழலை தொட்டபோது. இதற்கு சரியான விடை ஏ வஸ்திரத்தை தொட்டபொழுது ஆரோக்கியம் அடைந்தாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. இரண்டாவது கேள்வி, வீட்டின் மேல் ஏறி தட்டோடுகள் வழியாக ஜனங்கள் மத்தியில் இயேசுவுக்கு முன்பாக இறக்கப்பட்டவனை எந்த வியாதி பாதித்திருந்தது? ஏ குஷ்டரோகம், பி திமிர்வாதம், சி சந்திரரோகம், டி வெண்குஷ்டம். இதற்கு சரியான விடை பி திமிர்வாதம் பாதித்திருந்தது. இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். மூன்றாவது கேள்வி, சேபாவின் ராஜஸ்திரீ யாரை சோதிக்கிறதற்காக வந்தாள்? ஏ தாவீதை, பி யோசேப்பை, சி சாலமோனை, டி எசேக்கியாவை. இதற்கு சரியான விடை சி சாலமோனை சோதிக்கிறதுக்காக வந்தாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். நான்காவது கேள்வி, சாலமோனின் இருதயத்தை வழுவி போக பண்ணின ஸ்திரீகள் யார்? ஏ அந்நிய ஸ்திரீகள், பி பரஸ்திரீகள், சி எபிரேய ஸ்திரீகள், டி மறுமனையாட்டி ஸ்திரீகள். இதற்கு சரியான விடை டி மறுமனையாட்டி ஸ்திரீகள் சாலமோனின் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஐந்தாவது கேள்வி, பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது, அது எங்கு விழ தள்ளப்பட்டது? ஏ நரகத்தில், பி பாதாளத்தில், சி பரலோகத்தில், டி பூமியில்.
இதற்கு சரியான விடை டி பூமியிலே விழ தள்ளப்பட்டது. இந்த விடைக்கான ஆதார வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆறாவது கேள்வி, தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் என்னவாகும்? ஏ உடைந்து போகும், பி இல்லாமல் போகும், சி அணைந்து போகும், டி உதவாமல் போகும். இதற்கு சரியான விடை சி காரிருளில் அணைந்து போகும். இந்த விடைக்கான ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஏழாவது கேள்வி, நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும் என மொர்தெகாய் யாரிடம் சொன்னான்? ஏ எலிசபெத்திடம், பி எஸ்தரிடம், சி சாராளிடம், டி ஆகாரிடம். இதற்கு சரியான விடை பி எஸ்தரிடம் சொன்னான். இந்த விடைக்கான ஆதார வசனம் எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எட்டாவது கேள்வி, எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்பவன் யார்? ஏ ஜெயம் கொள்கிறவன், பி வெற்றி பெறுபவன், சி ஜெயிக்கிறவன், டி ஜெபிக்கிறவன். இதற்கு சரியான விடை ஏ ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். இந்த விடைக்கான ஆதார வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்பதாவது கேள்வி, ஆபிரகாம் முதல் கிறிஸ்து வரைக்கும் எத்தனை தலைமுறைகள்? ஏ நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள், பி ஏழு தலைமுறைகள், சி பதினான்கு தலைமுறைகள், டி பத்து தலைமுறைகள். இதற்கு சரியான விடை ஏ நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பத்தாவது கேள்வி, தேவனுக்கு விரோதமான பகை எது? ஏ பழிவாங்கும் சிந்தை, பி மாம்ச சிந்தை, சி தீங்கு செய்யும் சிந்தை, டி அநீதியான சிந்தை. இதற்கு சரியான விடை பி மாம்ச சிந்தை. இந்த விடைக்கான ஆதார வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பதினோராவது கேள்வி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லி இயேசு என்ன செய்தார்? ஏ சந்தோஷப்பட்டார், பி வியந்தார், சி ஆச்சரியப்பட்டார், டி மகிழ்ந்தார்.
இதற்கு சரியான விடை சி இயேசு ஆச்சரியப்பட்டார். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பன்னிரெண்டாவது கேள்வி, இயேசு காற்றையும் கடலையும் அதட்டின பொழுது என்ன உண்டாயிற்று? ஏ மிகுந்த நிசப்தம் உண்டாயிற்று. பி மிகுந்த பயம் உண்டாயிற்று. சி மிகுந்த சத்தம் உண்டாயிற்று. டி மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இதற்கு சரியான விடை டி மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பதிமூன்றாவது கேள்வி, இஸ்ரவேல் ராஜாவாகிய பாஷாவுக்கும் யாருக்கும் அவர்கள் நாட்களிலெல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது? ஏ ஏசா, பி ஊசா, சி உசியா, டி ஆசா. இதற்கு சரியான விடை டி ஆசாவுக்கும் பாஷாவுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். பதினான்காவது கேள்வி, எலியாவை கர்த்தர் எந்த ஆற்றண்டையில் ஒளிந்திருக்க சொன்னார்? ஏ யோர்தான் நதி அண்டையில், பி ஐப்பிராத்து நதி அண்டையில், சி கேரீத் ஆற்றண்டையில், டி அர்னோன் நதி அண்டையில். இதற்கு சரியான விடை சி கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்திருக்க சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். God bless you.